3, 2, 1.
ஏண்டி, உங்க அப்பா கிட்ட பேச போறது நானு. நீ எதுக்குடி டென்ஷன் ஆகுற? என்னையும் ஏன்டி டென்ஷன் படுத்துற? அதான் ஆல்ரெடி நம்ம ரெண்டு பேரும் பேசி பார்த்துட்டோம்ல, அப்புறம் என்னடி? எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம், சரியா? ஆல்ரெடி டைம் ஆச்சு, தூங்கு நீ.
ம், ஓகே அருண், நான் தூங்குறேன். Good night, love you.
Love you பூஜாம்மா. சரிடி, தூங்கு, நாளைக்கு பார்க்கலாம்.
ம், பை.
என்னடா அருண், ஏதோ தீவிர யோசனையில இருக்க போல இருக்குது. ஏய், யாருடா நீ? பார்க்கறதுக்கு என்ன மாதிரி இருக்க? ஏண்டா, உன்னோட மனசாட்சி உன்ன மாதிரி தான் இருப்பேன், இல்லை உங்க பக்கத்து வீட்டு ஆண்டி மாதிரி இருப்பேனோ? ஓ, அது வேறயா? இப்ப எதுக்குடா நீ வந்த? எல்லாம் ஒரு காரணமாக தான் வந்திருக்கேன். என்னடா அருண், நீ நீயாவே இல்லையே, ஏதோ மாதிரி குழப்பமா இருக்க போல இருக்குது. அதை தெளிவுபடுத்துக்கு தான் நான் வந்திருக்கேன். என்னடா என்னடா ஆச்சு உனக்கு? ஆக்சுவலி நீ வந்ததுக்கு காரணம் என்னை எக்ஸ்ட்ரா குழப்பறதுக்கு தானே? என்னடா புசுக்கு நீ இப்படி சொல்லிப்புட்ட? அப்புறம் என்னவா? இப்போ நீ வந்ததுக்கான காரணம் என்ன, அதை சொல்லு. நான் நாளைக்கு பூஜா அப்பா கிட்ட பேச போறேன், அதை பத்தி தான் யோசிச்சுட்டு இருந்தேன். அப்போதான் நீ வந்த. என்னவா? ஆ, அதை பத்தி உனக்கு கிளாரிட்டி கொடுக்கறதுக்கான தான் வந்தேன். நான்லாம் எல்லா கிளாரிட்டியோட தான் இருக்கேன். இப்போ நீ கிளம்பு, உன்னோட ஹெல்ப் எனக்கு தேவையே இல்லை. நான் வாண்டடா வந்தனால என்னோட அருமை உனக்கு புரியல. இரு இரு, கொஞ்ச நாள்ல திரும்ப நீயும் என்னை கூப்பிடுவ, அப்புறம் உன்னை வச்சு செய்யறேன் பாரு. ஆனா அருண், இப்படிப்பட்ட ஆளு நீ உன்னையே ஒரு புள்ள மாத்திருச்சுன்னா பெரிய விஷயம்தான். ம், நீ சொல்றது என்னமோ கரெக்டு தான். அப்படி இருந்த என்னதான் பூஜா இப்ப மனுஷனா மாத்திருக்கா. இப்போ என்ன நம்பி ஒரு பொண்ணு இருக்கா, அவளை எந்தவித கஷ்டம் இல்லாம பாத்துக்கணும். என் மைண்ட்ல ஓடிட்டு இருக்கிறது அது மட்டும்தான்டா. ஏய் அருணு, உனக்கு இருக்கிற ஆஸ்திக்கும் அந்தஸ்துக்கும் 7 தலைமுறை கூட உட்காந்து சாப்பிடலாம். அப்படி இருக்கும்போது எப்படிடா அவளுக்கு கஷ்டம் வரப்போகுது? டேய் மனசாட்சி, என் பிரச்சனையே அதான். அப்பாவோட சொத்துல அவளை வாழ வைக்க கூடாது. என் உழைப்புல தான் என் பொண்டாட்டி பிள்ளைங்களை பார்த்துக்கணும். பாருடா, டேய் அருணு, நீயாடா இப்படி டோட்டலா மாறிட்டியே. டேய் மனசாட்சி, மூடிட்டு போறியா? உன்னோட அட்வைஸ் எனக்கு போதும். நாளைக்கு நான் போய் பார்த்துக்கிறேன். என் மாமனார்ட்ட நான் பேசிக்கிறேன்.
அக்கோ, இங்கே பார்த்தீங்களா? உங்கள் தம்பி அருண் இங்கே இருக்காரு. நான் இத்தனை வருஷத்தில் இவரை இன்னைக்கு தான் டெரஸ்லேயே பார்த்துருக்கேன். என்னது அதிசயமாக இருக்கு.
உன்னை பார்த்தா தெரியலையா? ஏதோ திங்க் பண்ணிட்டு இருக்க மாதிரி இருக்கு. ஏதோ சம் குழப்பத்தில் இருக்கிற மாதிரி இருக்கு.
அக்கோ, அருண் எந்த குழப்பத்தில் இருந்தாலும் அதை நம்ம கிளியர் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் அவரை கூப்பிடுங்க.
டேய் அருணு, அருணு.
டேய் ராகவ், நீ என்னடா இந்நேரத்துக்கு குழந்தைய தூக்கிட்டு வந்திருக்க டெரஸ்க்கு? அறிவில்லையா உனக்கு?
அதெல்லாம் ஆரவுக்கு ஒன்றும் ஆகாது, நாங்கள் டெய்லி தூக்கிட்டு வர்றது தான். நீ என்னடா இந்நேரத்தில் இங்கே இருக்க? அதுவும் புதுசாக டெரஸ்க்குலாம் வந்திருக்க. என்ன ஒரு மாதிரி உட்காந்துருக்க? என்னாச்சு சொல்லு.
எனக்கு ஒன்றும் இல்லையே, தூக்கம் வரல, அதான் டெரஸ்க்கு வரலான்ட்டு வந்தேன்.
என்ன அருண், இதை எங்களை நம்ப சொல்கிறீங்களா?
ஹாய் தங்கப்பட்டு, இங்க வாங்க, சித்தா கிட்ட வாங்க. யாருது? என் ராஜா குட்டி யாரு? என் செல்ல குட்டி யாரு? தூக்கம் வரலையாடா? சித்தாவா? சித்தா தான் தூக்கி வச்சிருக்கேன். செல்ல குட்டிக்கு தூக்கம் வரலையா?
இந்த ஆரவ் இருக்கானே, சரியான சேட்டை பிடிச்ச பையன்டா. இந்நேரத்துக்கு டெய்லியும் அழ ஆரம்பிச்சிடான். டெரஸ் கூட்டிகிட்டு வந்து இந்த நிலாவை காமிச்சாதான் கொஞ்சம் காமாகி தூங்குறதுக்கு ரெடி ஆகுறான். அதே மாதிரி தான் இன்னைக்கு கூட்டிகிட்டு வந்தோம். இன்றைக்கும் பார்த்து உன்னை டெரஸில் பார்த்தோமா, அதான் கொஞ்சம் ஷாக் ஆயிட்டோம். என்னடா ஒரு மாதிரி இருக்க, என்னாச்சு சொல்லு அருண்.
என் செல்லக்குட்டி யாரோ பார்த்துட்டேனே, என்னோட டென்ஷன் எல்லாம் பறந்து போச்சு. நான் நார்மலாக தான் இருக்கேன்.
டேய் டேய் போதும் நிறுத்து. உன் மைண்டில் என்ன ஓடிட்டு இருக்குதுன்னு எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். ஒழுங்கா நீயா சொல்லிடு.
டேய், பூஜான்னு ஒரு பொண்ணை நான் லவ் பண்ணிட்டு இருக்கேன்னு சொன்னேன்ல, அந்த பொண்ணோட அப்பாவை நாளைக்கு பார்த்து பேச போறேன்டா.
அருண், பூஜாவோட அப்பா கூட இப்போ தான் துபாயிலேருந்து வந்தாருன்னு கூட சொன்னேன்ல, அவர் தானே?
ஆமா நீ, அவர் ரொம்ப ப்ராக்டிக்கலாக திங்க் பண்ணுற பர்சன், பிஸ்னஸ் மேன் வேற. எமோஷ்னலை விட கால்குலேஷன் தான் அதிகம் அவருக்குன்னு பூஜா சொல்லிட்டே இருப்பா.
சரிடா, அவர் ப்ராக்டிக்கலான பர்சனாகவே இருந்துட்டு போட்டோம். அதுக்கு எதுக்கு நீ பயப்படுற?
ராகவ், நம்ம ஃபேமிலி பேக்ரவுண்ட் தான் உனக்கு தெரியுமே. நம்ம அப்பா மினிஸ்டர், பாலிடிக்ஸ், பவர், மணி, அவங்க அதெல்லாம் நினச்சி பொலிட்டிக்கல் ஃபேமிலினா ப்ராப்ளம்னு நினச்சிட்டாங்கன்னா?
பொலிட்டிக்கல் ஃபேமிலியில் நீ பிறந்தது எதுவும் தப்பு இல்லையா அருண்?
அது தெரியுது அண்ணி. ஆனால் அவங்க கணக்கு நான் மினிஸ்டர் பையன் தானே தெரியும், அருணா தெரியுமான்னு பயமாக இருக்கு.
<laughs> பாத்தியா, நீ யாருன்னு இவனுக்கு தெரியுது, அது போதும் அருண்.
டேய் அருண், நம்ம அப்பா பாலிடிக்ஸில் இருந்தாலும் நீ பாலிடிக்ஸில் இல்லை. உன்னோட எம் கிளியர்டா. ரெஸ்டாரண்ட் ட்ரீம், உன்னோட ஓன் ஐடென்டிட்டி அதுதான்டா. அதை பற்றி நீ ஸ்ட்ரைட்டாக சொல்லு.
சொல்கிறேன் அண்ணா, ஆனால் ஒரு கேள்வி என் மனசுக்குள்ள இருக்கு.
என்ன அருண்?
என்னோட லவ் மட்டும் போதுமான்னு.
வார அருண், நீ பூஜாவை ஸ்டேட்டஸ்க்காக இல்லை, செட்டில்மெண்ட்காக இல்லை, பியூராக லவ் பண்ணுற. அது அப்பாவுக்கு தெரிஞ்சால் அவர் கண்டிப்பாக யோசிப்பார்.
பட் அண்ணி அக்செப்ட் பண்ணலனா?
ஏய், எதுக்கிட்ட நெகட்டிவாக நினச்சிட்டு இருக்க? சப்போஸ் அவர் ஒத்துக்கலனா கூட நீ தலை நிம்மதி இல்லைடா. உன்னோட லவ் பியூரானதானே.
இங்கே பாரு அருண், ஒரு அப்பாவை கன்வின்ஸ் பண்ணுறதுக்கு பெரிய டைலாக்லாம் தேவையில்லை. உன்னோட கேரக்டர் அது ஒன்று போதும்.
தேங்க்ஸ்டா ராகவ், thanks அண்ணி. உங்ககிட்ட பேசினதுக்கப்புறம் எனக்கு ரொம்பவே ஒரு கிளாரிட்டி கிடச்சிருக்கு. கண்டிப்பாக என்னோட பியூரான லவ்வை அவர்கிட்ட காமிப்பேன். என்னோட காதல் மேலே எனக்கு ரொம்ப நம்பிக்கை இருக்குது.
சூப்பர்டா. இதே பாசிட்டிவ் தாட்டோட நாளைக்கு அவரை மீட் பண்ணு. எல்லாமே சக்ஸஸ் தான். அப்படி இல்லாட்டியும் பரவாயில்ல, அந்த பொண்ணை தூக்கிட்டு வந்து கல்யாணம் பண்ணி வச்சிடுறான். ஒரு பிரச்சனையும் இல்லை.
சிவா, சிவா, எங்க இருக்க நீ? உனக்காக சூப்பரான டின்னர் ரெடி பண்ணி கொண்டு வந்திருக்கேன். எங்க இருக்க நீ? சீக்கிரம் வா. சிவா, என்ன பண்ற?
என்ன பண்றேன்னு மேடம் தெரியலையோ?
என்ன சார் நக்கலோ?
சேச்சா, அப்படிலாம் இல்லையே. என்ன கேரியர்லாம் பயங்கரமா இருக்குது. என்ன அப்படி ப்ரிப்பேர் பண்ணி கொண்டு வந்திருக்க?
ஆ, ஓப்பன் பண்ணி பாருங்க, தெரியும். என்னப்பா ரொம்ப டைம் ஆயிடுச்சோ? பசிக்குதா?
பசி இருக்குதா. இந்த சாப்பாடை அப்புறம் சாப்பிட்டுக்கலாம். அப்புறம் மேடம் தான் கொஞ்சம் மாமாக்கு பசியாத்தணும்.
சார் எந்த பசியை பற்றி பேசுகிறீங்கன்னு எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியுது. முதல்ல வயிற்று பசியை அடக்கிட்டு அதுக்கப்புறம் மற்றதை பார்த்துக்கலாம். அதுவும் இப்போல்லாம் கிடையாது, எல்லாமே கல்யாணத்துக்கு அப்புறம்தான்.
எப்படிடி இந்த மாதிரி விஷயத்துல மட்டும் தெளிவா இருக்கீங்க?
உங்களை மாதிரி தெளிவில்லாத பசங்க இருக்கும்போது நாங்கள் கொஞ்சம் தெளிவாக தான் இருக்கணும்.
எப்படி உன்ன?
சிவா, நீ மட்டும் ஒழுங்கா இல்லாட்டி நான் கிளம்பிடுவேன்.
ஆ, நான் விட்டுருவேனோ? இப்போயே உன்னை டைட்டாக பிடிச்சிட்டு தான் நின்றுருக்கேன். அப்புறம் எப்படி உன்னை விட முடியும்?
சிவா, நீ அப்படியே பேச்ச மாத்திர பார்த்தியா? ஒழுங்கா சாப்பிட்டு.
தாண்டி நானும் சொல்கிறேன், கொஞ்சமாக உன்னை சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நீ ப்ரிப்பேர் பண்ண ஃபுட்டை சாப்பிட்றேன், ஓகேவா?
சார் என்ன எனக்கு ஃபுல்லி ரொமான்டிக் மூடில் இருக்கீங்க போல. என்ன சிவா பண்ணுற?
இந்த மாதிரி அழகான பொண்ணு பக்கத்தில் இருக்கும்போது எவன்டி சும்மா இருப்பான்? அமைதியாரு. அதுவும் இல்லாமல் எனக்கு பிடிச்ச மாதிரி ஃபுட்டெல்லாம் ரெடி பண்ணி கொண்டு வந்திருக்க. உனக்காக ஒரு சின்ன gift கூட கொடுக்காட்டி எப்படி? அதான்.
அப்படின்னா சார் முதல்ல அந்த ஃபுட்டு சாப்பிட்டு பார்க்கணுமே, அதுக்கப்புறம் தானே gift கொடுக்க முடியும். நீ இன்னும் சாப்பிடவே இல்லையே, அதுக்கு முன்னாடி கொஞ்சம் ஆரம்பிச்சிட்டிங்க.
அட்வான்ஸாக gift கொடுக்கக்கூடாதோ? அதை தான் கொடுக்க போகிறேன் இப்போது.
சிவா, ஏன்டா அப்படி பண்ணுற?
நான் இன்னும் ஒன்றுமே பண்ணலையேடி, சும்மா உன்னை தூக்கி உட்கார தானே வச்சுருக்கேன்.
சிவா, எனக்கு வெக்க வெக்கமாக வருது, இப்படிலாம் பண்ணாத.
சரியா போச்சு. ஏண்டி ஒன்றுமே ஒன்று பண்ணலடி, இதுக்கே வைக்கப்பட்டா எப்படிடி? இன்னும் என்னென்னமோ இருக்கு தெரியுமா?
என்னென்ன இருக்கு?
எல்லாமே சொல்லி கொடுக்கறதுக்கு நான் ரெடி தான். நீ ஓகேனா சொல்லு, ஒன்று ஒன்றா இப்போவே சொல்லித்தரேன்.
ஐயோ, இன்னும் கொஞ்ச நேரம் உன்னை பார்த்துட்டே இருந்தா நான் என்னையே மறந்து அப்படியே ஃபுல்லாக அடிக்ட் ஆயிடுவேன் உனக்கு. போ முதல்ல என்னை விடு.
<laughs> அதெல்லாம் முடியவே முடியாது. வசமா நீ இன்னைக்கு மாட்டிக்கிட்ட.
சிவா.
நீ சிவான்னு சொல்ற மாடுலேஷனே ஒரு மாதிரி இருக்குடி. எனக்கு ஒரு மாதிரி ஆகுதுடி.
உன் நேமை தானே சொன்னேன், அப்புறம் எப்படி சொல்கிறதா?
கூப்பிட்றதுக்கு வேற நேமா இல்லை? செல்லம், பட்டு, புஜ்ஜி, புருஷா அப்படிலாம் கூப்பிடுவேன்.
ஆமாம்ல, உனக்கு நிக் நேம் நான் எதுவுமே வைக்கலல்ல. என்ன வைக்கிறது? நீயே சொல்லு, நான் கூப்பிடுறேன் அது மாதிரி.
அது உனக்கு எப்படி தோணுதோ அப்படியே கூப்பிடு. சிவான் கூப்பிடுறதே ஓகே தான், இருந்தாலும் ஒரு நிக் நேம் வைக்கணும்ல. ஸோ நீயே யோசிச்சு வை, நான் சொல்ல மாட்டேன்.
செல்லக்குட்டி, தங்கக்குட்டி, பட்டுக்குட்டி.
மாமா குட்டின்னு கூட வைடி, நல்லா தான் இருக்கும்.
ஆமாம், மாமா குட்டி கூட நல்லா தான் இருக்கு. சொல்லுங்க மாமா குட்டி, சொல்லுங்க மாமா குட்டி, சொல்லுங்க மாமா குட்டி. நல்லா இருக்குல்ல?
ஒன்று சாரிடி, ஏதோ ஒரு ஃபீலிங்கில் அப்படி கிஸ் கொடுத்துட்டேன். சாரி, இனிமே அப்படி பண்ண மாட்டேன்.
என்னப்பா இப்படி சொல்லிட்ட? நான் உனக்கு சொந்தமானவ, நீ என்னை என்ன வேணாலும் பண்ணலாம். ஆனால் நம்ம ரெண்டு பேருக்குமே தெரியும் நம்ம லிமிட்டை கிராஸ் பண்ண மாட்டோம். ஸோ இதில் ஒன்றுமே இல்லைப்பா, ஜஸ்ட்டு கிஸ் தானே. நம்ம ஃபீலிங்கை அப்புறம் எப்படி வெளிப்படுத்துறதா?
அனிமா.
என்ன தங்கம்?
லவ் யூடி. என்ன அப்படியே கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்துக்கிட்டே இருக்கணும் போல இருக்குடி.
அதுக்கெல்லாம் நேரம் காலெல்லாம் இருக்குது. கொடுக்கும்போது அள்ளி அள்ளி கொடுங்க, நான் ஒன்றும் சொல்ல மாட்டேன். இப்போ ஃபஸ்ட்டு சாப்பிடுங்க, டைம் ஆகுதுல்ல, என் தங்கம்ல.
சரிங்க மகாராணி, நீங்கள் சொல்லி நான் கேட்காம இருப்பேனா? ஊட்டி விடுங்க. அப்படி மேடம் என்ன ஸ்பெஷலாக ப்ரிப்பேர் பண்ணியிருக்கீங்க?
என்னோட லவ்வெல்லாம் சேர்த்து ஒரு புது விதமான டிஷ்ஷு உனக்காக செஞ்சு கொண்டு வந்திருக்கேன். ஹெல்த்தியான ஃபுட்டு தான், சாப்பிடு.
டி, எதுவும் ட்ரையல் பார்க்கலையே என்ன வச்சு?
ஆ, அப்படி பார்த்தா தான் என்னவா? நான் இன்னைக்கு தான் ஃபஸ்ட் டைம் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன். டெஸ்ட்டே ஒன்றை வச்சு தானே.
என்னடி இப்படி குண்டை தூக்கி போடுற?
<laughs> Don't worry தங்கம், நான் நல்லா தான் சமைச்சிருக்கேன். நான் ட்ரையல் பார்த்துட்டு தான் உனக்கு வந்து கொடுக்குறேன். நல்லா இல்லாட்டி உனக்கு வந்து கொடுப்பேனா? சாப்பிட்டு, நல்லா தான் இருக்குது.
நான் கூட ஷாக் ஆயிட்டேன். ஊட்டி விடுங்க மேடம்.
சக்தி, உனக்கு இந்த ரூம்ல ஓகே தானே? எதுவும் ப்ராப்ளம் இல்லையே?
அப்படிலாம் எந்த வித ப்ராப்ளம் இல்லை அர்ஜுன். அதுவும் நீ என் கூட இருக்கியே, அதுக்கப்புறம் எனக்கு என்ன ப்ராப்ளம் வரப்போகுது?
அப்புறம் சக்தி, நாளைக்கு மார்னிங் 10 o'clock ஷார்ப்பாக ரெடி ஆயிரு. உன்னோட ஃப்ரெண்டு வித்யாவை மீட் பண்ண போகலாம், சரியா? அவங்கள பார்த்து பேசினா சிவா இருக்கிற இடம் எங்கே இருக்குன்னு தெரியும்.
சிவாவை பார்த்ததுக்கப்புறம் தான் அர்ஜுன் என்னோட தூக்கம் நிம்மதியாக இருக்கும். அது வரைக்கும் நான் ஒரு நடைப்பிணமாக தான் வாழ்ந்துட்டுருக்கேன்.
ப்ளீஸ் சக்தி, ஒரு வார்த்தைக்கு கூட இது மாதிரிலாம் பேசாத.
இல்லை அர்ஜுன், என் மனசில் பட்டதை தான் பேசினேன். தப்பாக இருந்தால் மன்னிச்சுடு. இனிமேல் அப்படி பேச மாட்டேன்.
சிவா மட்டும் நீ பேசினதுக்கப்புறம் அதே நம்பரை கண்டினியூ பண்ணியிருந்தாருன்னா நமக்கு அவரோட அட்ரஸ் கிடைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருந்திருக்கும். ஆனால் அவரை சிம்மை சேஞ்ச் பண்ணதுனால கொஞ்சம் ப்ராப்ளமாக இருக்குது. It's okay. நாளைக்கு உன் ஃப்ரெண்டை மீட் பண்ணுவோம்ல, ஏதாச்சும் ஒரு ஹெல்ப் கிடைக்கும், பார்க்கலாம். ஸோ நீ எதையும் நினச்சி ஃபீல் பண்ணாமல் நிம்மதியாக தூங்குமா. நான் உன் கூட தானே இருக்கேன்.
நான் இவ்வளோ பீஸ்ஃபுல்லாக இருக்கிறதுக்கு காரணமே நீ தான் அர்ஜுன்.
உன்னோட ஹாப்பினஸ் தாண்டி எனக்கு இம்பார்ட்டனே.
10 நிமிஷம் வெயிட் பண்ணுங்க பேபி, இதோ வந்துடுறேன். நான் போய் அரை மணி நேரம் ஆச்சு, இன்னும் ஆளை காணோம். எவ்வளோ நேரம் தான் அந்த குற்ற பணியில் நிற்கிறதா? இதுக்கு மேலே வெயிட் பண்ண முடியாது, கூப்பிட வேண்டிதான். ஆர்த்தி, ஆர்த்தி, அடியே பட்டாசு.
ஐயோ, மேடம் வேற ஒரு மாதிரி டைப்பாக கோவத்தில் இருக்காங்க போல.
ஒரு 10 நிமிஷம் வெயிட் பண்ண மாட்டீங்களோ சாரு?
அதெல்லாம் வெயிட் பண்ணுவேன். நீ 10 நிமிஷம் தானே சொன்ன, ஹாஃப் அன் ஹவர் மேலே ஆச்சே, அதான்டி.
ஹாஃப் அன் ஹவர் ஆச்சுன்னா ஏதாச்சும் மாட்டியிருப்பேன்னு உங்களுக்கு தெரியாதோ? அம்மா வேற டைம்க்கு வந்துட்டாங்க தெரியுமா? கரெக்டாக நான் போகாட்டி தேடிட்டு இருந்திருப்பாங்க. எப்படியோ தூங்குற மாதிரி ஆக்டிங் பண்ணிவிட்டு அவங்க போனதுக்கப்புறம் வந்தேன். இது கூட உங்களுக்கு தெரியாது?
ஓஹோ, அப்படி வேற ஒன்று இருக்கோ. சரி சரி, நீ எதுவும் மாட்டலை தானே?
மாட்டியிருந்தா தெரியும், மாட்டாதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரிடி, சாரிடி, இனிமே டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன். சரி, நான் கிளம்பட்டா? நீ போய் தூங்கு.
ஆ, தூக்கத்தெல்லாம் கெடுத்து விட்டு நீ நான் போய் தூங்குனா எனக்கு தூக்கம் வருமோ? அதெல்லாம் முடியாது. எனக்கு எப்போ தூக்கம் வருதோ அப்போ தான் உங்களை அனுப்புவேன். அது வரைக்கும் நீங்கள் இங்கே தான் என் கூட இருக்கணும்.
ஏண்டி, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. விடிய விடிய கூட நான் உன் கூட இருப்பேன். ஆனால் உனக்கு ஏதாச்சும் சேதம் ஆகக்கூடாதே, அதுதான் என்னோட யோசனையே.
அதெல்லாம் சேதாராகாம நாங்கள் பார்த்துப்போம். நீங்கள் கூட மட்டும் கம்பெனிக்கு இருங்க. நீங்கள் தானே தூக்கத்தை கெடுத்தீங்க. அந்த தூக்கம் வர வரைக்கும் கம்பெனி கொடுத்து தான் ஆகணும்.
கம்பெனி தானே செல்லம், கொடுத்துடலாமே. இந்த ஸ்மைல் தான் இவ்வளோ நேரம் உன்கிட்ட மிஸ் ஆச்சு. இப்போதான்டி அழகா இருக்க.
ஆ அப்படியா?
ஆமாண்டி என் செல்லம். அது இல்லாமல் இந்த ட்ரெஸ்ல ரொம்ப கும்முன்னு இருக்கே மேடம்.
நல்லா இருக்கா?
ஆமாண்டி, அப்படியே உன்னை தூக்கி கொஞ்சம் போல இருக்கு.
அப்போ கொஞ்சங்க.
ஆ என்னது, என்ன சொன்ன?
அதெல்லாம் சாருக்கு நல்லா தான் கேட்டிருக்குன்னு நினைக்கிறேன்.
அப்போ ஓகேவா உனக்கு?
இல்லை, ஓகே இல்லை.
ஓகே இல்லைன்னா ஓகே தானே அர்த்தம். அதாவது வேணா வேணான்னு சொன்னா வேணும் வேணும்னு கேட்குறேன்னு அர்த்தம், அப்படித்தானே?
ஏ திருட்டு பொண்ண,
இந்த திருட்டு பூனையோட வேலையை காட்டட்டா?
ஏ திருட்டு பொண்ண, வேண்டாம்.
எனக்கு வேணும்.
ஆஹா மாட்டேன்.
நான் உன்னை விட மாட்டேன்.
பேபி என்ன பண்ணுறீங்க?
என்ன பண்ற மாதிரி தெரியுது மேடம்க்கு?
இப்போ வரைக்கும் ஒன்றும் பண்ணலை. சும்மா ஹக் பண்ணிட்டு நின்றுருக்கோம்.
ஃப்ராடு சரியான ஆளுதான். சரி, படிக்கிற புள்ளையே நம்மளும் கம்முன்னு இருக்கலாம்னு நினைச்சா நீ ஏன் உசுப்பேத்தி விட்டுருவ போலையே.
நான் ஒன்றும் ரொம்ப நல்ல பிள்ளைன்னு சொல்லவே இல்லையே. படிக்கிற பிள்ளைனா படிக்க மட்டும் தான் செய்யணுமா? இப்படிலாம் முன்ன பின்ன இருக்கக்கூடாதோ?
ஆஹா, இருக்கலாமே, எக்ஸ்ட்ராவே இருக்கலாமே, ஒரு பிரச்சனையும் இல்லை இந்த அத்தானுக்கு.
எனக்கு எக்ஸ்ட்ராலாம் ஒன்றும் வேணாம். இது மாதிரி அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் போதும்.
ஆனா எனக்கு இது பத்தாதே.
சரி, அதெல்லாம் இருக்கட்டும். நம்ம மேரேஜ் பற்றி இப்போ வீட்டில் பேச போகிறீங்க?
மேடமே வாய் திறந்து கேட்டாச்சு, நீ பேசாம இருப்பேனா? நெக்ஸ்ட் என்ன ஸ்டெப் எடுக்கணுமோ அதை பார்த்துக்கலாம்.
அதான் எப்படி பேச போகிறீங்க?
பேசுறேன்டி, பேசுகிறப்போ பேசுகிறேன். ஆனால் நான் சொன்ன மாதிரி தான் சிவாக்கும் எனக்கும் ஒரே மேடையில் தான் கல்யாணம் நடக்கும், சரியா?
எனக்கும் அந்த ஆசை இருக்க தான் செய்யுது. அப்படி நடந்தால் எனக்கும் ஹாப்பி தான்.
அதெல்லாம் சீக்கிரமாகவே நடக்க போது, நீ ஒரி பண்ணாத. நீ கல்யாண பொண்ணு மாதிரி ரெடி ஆகிறதுக்கு மட்டும் வழியை பாரு, மற்றதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், சரியா?
அப்போ நீங்கள் அங்கிள் ஆண்டி கிட்ட ஃபஸ்ட்டு சொல்ல போகிறீங்களோ?
அம்மாக்கா அப்பாக்கும் நான் லவ் பண்ணுறது தெரியும், ஆனால் நீ தான் அந்த பொண்ணுன்னு தெரியாது. ஸோ முதல்ல வீட்டில் பேசிட்டு அதுக்கப்புறம் ஸ்ட்ரைட்டாக அங்கிள் ஆண்டி கிட்ட பேசுகிறது தான், ஓகேவா?
அப்புறம் பேபி ஒரு ஐடியா சொல்லட்டா? நான் எங்கள் வீட்டில் அம்மா அப்பா கிட்ட சொல்லிடுறேன். நீங்களும் அங்கிள் ஆண்டி கிட்ட சொல்லிடுங்க. நம்ம ரெண்டு பேருமே சேம் டைமில் அவங்கவுங்க பேரண்ட்ஸ் கிட்ட சொல்லிட்டோன்னா ப்ராப்ளம் எதுவும் வராதுல்ல?
இப்போதைக்கு எதுவும் சொல்ல வேண்டாம். ஃபஸ்ட்டு கனிக்கும் சிவாக்கும் வீட்டில் பேசட்டும். அந்த டைமில் நம்ம சொன்னோன்னா அவங்களே புரிஞ்சுப்பாங்கன்னு நினைக்கிறேன், ஓகேவா?
ஓகே பேபி, நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதே மாதிரி நானும் ஃபாலோ பண்ணுறேன். எனக்கு எதுவும் ப்ராப்ளம் இல்லை.
சரிடி, அதெல்லாம் இருக்கட்டும். இப்போ மேட்ருக்கு வரலாமா?
என்ன என்ன மேட்ரா?
மேட்ரு தான் மேட்ரு.
ஹேய், இதுதான் வேணான்றது. போதும் கிளம்புங்க, எனக்கு தூக்கம் வருது.
ஆ, அது எப்படி கொடுக்க வேண்டியது ஒன்று கூட கொடுக்காம அனுப்புவ? அதெல்லாம் முடியவே முடியாது. ஒன்றே ஒன்று நச்சுன்னு கூட, அதுக்கப்புறம் நான் கிளம்புறேன்.
பேபி போங்க, எனக்கு தான் தூக்கம் வருது சொல்கிறேன்ல.
அதெல்லாம் உனக்கு தூக்கம் வந்தாலும் பரவாயில்ல, எனக்கு கொடுக்க வேண்டியது கொடு, இல்லாட்டி நானே எடுத்துப்பேன்.
அதான் உங்களுக்கு தேவையானது கிடைச்சிருச்சுல, கிளம்புங்க, எனக்கு தூக்கம் வருது.
நான் இதுக்கு மேலே எனக்கு தூக்கம் வராதுடி.
ஆ, அதுக்கு நான் என்ன பண்ணுறது?
அந்த ஒன்று எனக்கு பத்தலடி, இன்னும் ஒன்றே ஒன்று எக்ஸ்ட்ரா கொடுத்தேன்னா நான் ஹாப்பியாக போய் தூங்குவேன்.
பேபி இதுவே ஓவர் தான், போதும் கிளம்பலாம் நீங்கள்.
ஏன்டி இப்படி பண்ணுற?
நான் ஒன்றும் பண்ணலையே.
நீ பேசி பேசி ஆளை கோத்துட்டடி நீ.
ஆ, போங்க.
அதெல்லாம் முடியாது.
பேபி.
என்ன baby?
Love you baby.
Love you Doody என் பட்டாசுமா.
சரி போய் தூங்கலாமா?
கூட வா. ஆ நான் ரெடி தான், ரெடி தான், வா வா போலாம்.
ஹலோ, நீங்கள் உங்கள் வீட்டில் போய் தூங்குங்க, நான் என் ரூமில் போய் தூங்குறேன்.
ஆ இதெல்லாம் போங்கு, நீ தானே இப்போ தூங்கலாமான்னு கேட்ட, வா போய் தூங்கலாம்.
கத்திரி போல வெட்டுது தேகம் கூச. ஆத்தி வெட்கப்படாம எப்படி நானும் பேச.